உலகின் மிகப்பெரிய டெக் நிறுவனங்களில் ஒன்றான கூகுள் இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்ய உள்ளது. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் கோடி முதலீட்டில் செயற்கை நுண்ணறிவு தரவு மையம் அமைக்கப்பட உள்ளது. ஏஐ இப்போது மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. ஏஐ துறையில் மிகப்பெரிய முதலீடுகளும் குவிந்து வருகிறது. இந்திய இளைஞர்களின் திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புக்கு கூகுளின் ஏஐ மையம் உதவும் என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நேற்று ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் இந்த நிகழ்வில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆந்திராவில் ஏற்கனவே அதானி குழுமம் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியும் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஐயாயிரம் கோடியும் முதலீடு செய்வதாக அறிவித்துள்ள நிலையில் ஆந்திராவிற்கு மேலும் ஒரு ஜாக்பாட்டாக கூகுள் நிறுவனத்தின் இந்த ஏஐ மையம் அமைந்துள்ளது. நம்மில் பலரும் நினைப்பது போல பெரும்பாலும் இணையம் என்பது சேட்டலைட் மூலம் கிடைப்பதில்லை. அவை கடலுக்கு அடியில் இருக்கும் கேபிள்கள் மூலமாகவே கிடைக்கின்றன. உலகின் பல பெரு நிறுவனங்கள் இதற்காக கேபிள்களை கடலுக்கு அடியில் போடப்பட்டுள்ளன. கூகுளும் அதே போல கடலுக்கு அடியில் பல கேபிள்களை போட்டுள்ள நிலையில் சர்வதேச நெட்வொர்க்குடன் விசாகப்பட்டினம் நேரடியாக இணைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டம் படிப்படியாக செயல்படுத்தப்பட உள்ளது. அமெரிக்காவுக்கு வெளியே கூகுளின் மிகப்பெரிய ஏஐ மையம் இதுதான். இந்த ஏஐ மையத்தால் சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த மையத்தின் திறன் ஒரு ஜிகாவாட் உடையது என்று கூறுகிறார்கள். இந்த டேட்டா சென்டர் அமைவதன் மூலமாக ஆண்டு வருவாய் பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் கட்டுமானம் அடுத்து இரண்டரை ஆண்டுக்குள் முடிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகிறது. டேட்டா சேவ் செய்யவும் ஆக்சஸ் செய்யவும் இந்த சென்டர் பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. அனிமேஷன், டேட்டா சயின்ஸ் போன்ற துறைகள் இதனால் உருவாகும். இந்த ஏஐ மையம் இந்தியாவில் நிறுவப்பட காரணம், இந்தியா ஒரு உலகளாவிய வர்த்தக மையம், மனித வளம் அதிகம் உள்ள நாடு. அது மட்டுமின்றி இந்தியாவில் இணையதள பயனாளர்கள் மிக அதிகம். இந்த ஏஐ மையம் குறித்து பேசிய கூகுள் நிறுவன சிஇஓ சுந்தர் பிச்சை, இது ஒரு மைல்கல் வளர்ச்சியாகும், ஏஐ கண்டுபிடிப்புகளை மேம்படுத்துவோம், நாடு முழுவதும் வளர்ச்சியை முன்னெடுப்போம் என்று கூறியுள்ளார். இது குறித்து பேசிய பிரதமர் மோடி, இந்த மையம் வளர்ச்சி அடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான தொலைநோக்கு பார்வையை எடுத்துரைக்கிறது. நமது டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் உலகளாவிய தொழில்நுட்பத்தில் இந்தியா சிறந்து விளங்க உதவியாக இருக்கும் என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார்.